வணக்கம். வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டமான சூழல் நம்ம வீழ்த்துறதுக்கா இல்ல வீறு நட போட வைக்கிறதுக்கா? இதற்கான பதில சொல்றதுக்கு முன்னாடி கஷ்டமான சூழல் அப்படின்னு எதையெல்லாம் வருஷப்படுத்துறீங்க? முதல்ல நீங்க எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? மனக்கஷ்டம். மனக்கஷ்டம் மறந்திட முடியாததுதான், அதே போல மறந்திடவும் முடியாதது. உங்களுடைய மன கஷ்டத்திற்கு நீங்க தான் பொறுப்பு. உங்க எதிர்பார்ப்புகளை எல்லோருமே அப்படியே நிறைவேற்றிடணும் அப்படின்னு நீங்க எண்ணுவதில் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் உங்களுடைய மன கஷ்டத்திற்கான திறவுகோல். அளவுக்கு அதிகமான நம்பிக்கைகள் பொய்த்து போகக்கூடிய சமயத்துல மன கஷ்டங்கள் இறுகி போய் மனக்காயங்கள் ஏற்படுது. நிறைவேறாத ஆசைகளை வளர்த்து பொய்யான வாழ்க்கைக்கு உங்களை தயார்படுத்தி அது நிறைவேறாம போகும்போது உங்களுடைய மனக்காயங்கள் நிரந்தர வடுக்களா மாறி போயிருது. மனக்காயங்கள் பிறரால் ஏற்படுத்தக்கூடியது கிடையாது, நாமே திட்டமிட்டு உருவாக்கிக்கிறது. உருவாக்க தெரிஞ்ச நமக்கு அனுபவிக்கிறதுக்கு மட்டும் ஏன் முடியறதில்லை? அதனால அழிச்சிடலாம், ஆரம்பிக்கும் போதே அழிச்சிடலாம். மனக்காயமல் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம வாழ்க்கையில இருக்க போறதில்லை அப்படின்னு வாழ்ந்தும் பார்த்தலாம். நம்முடைய மனக்காயங்கள் நம்ம வெற்றியான வாழ்க்கைக்கு திசை திருப்பக்கூடிய மோசமான பாதைக்கான தவறான வழிகாட்டிகள். வாழ்க்கையில மட்டுமல்ல, நம்முடைய எண்ணங்களிலும் எதிர்பார்ப்புகளை கட்டாயப்படுத்தாமல் வாழத் தொடங்கினாவே போதும், கஷ்டமான வாழ்க்கை தொலைஞ்சு போய் இஷ்டமான வாழ்க்கை வெற்றியா வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். மீண்டும் சந்திப்போமா?